தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே உள்ள உணவகம் ஒன்றில் மருத்துவமனை புறக்காவல் நிலையத்தில் பணிபுரியும் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் காவேரி என்பவர் தினமும் அந்த உணவகத்தில் சாப்பிட்டுவிட்டு அதற்கான பணத்தை கொடுக்காமல் கையில் இருக்கும் பணத்தை கொடுத்துவிட்டு மீதியை பிறகு தருகிறேன் என கூறிவிட்டு செல்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாம் தேதி சாப்பிட்டுவிட்டு பணம் நாளை தருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனையடுத்து நேற்று மாலை காவேரி உணவு சாப்பிட்டுவிட்டு சென்றுள்ளார். அப்போது கடை உரிமையாளர் முத்தமிழ் என்பவர் சாப்பிட்டதில் நிலுவைத் தொகையை கேட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த காவேரி முத்தமிழை தகாத வார்த்தைகளால் பேசி பணத்தை தூக்கி வீசிவிட்டு கொலை மிரட்டல் விட்டதாக கூறப்படுகிறது. அப்போது ஆத்திரத்தில் காலில் தான் அணிந்திருந்த ஷூவை கழட்டி அடிக்க முயன்றுள்ளார். இந்த சம்பவம் உணவகத்தில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வைரலாகி வரும் நிலையில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் காவேரியை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட காவல்துறை நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது.